ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்ததும் இனி அதை எதிர்பார்க்கக்கூடாது. நீ அவமானம்தான் படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைக்க நான் கொஞ்சம் காலம் ஆகிதான் செய்ய வேண்டும். சட்டென்று செய்தால் அதனுடைய பலன் வேற மாதிரி இருக்கும். பொறுமையாக இரு, நான் செய்கிறேன். உன்னை நிச்சயம் நல்வழியில் அழைத்துச் செல்வேன். வாழ்க்கையிலுள்ள நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையின் வடிவில் தோன்றியதுதான். அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் மனதில் என்ன நாள்தோறும் நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். என்னை எப்பொழுதும் உன்னுடைய மனதில் நினைத்து என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே வருகின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் மனதில் உள்ளது எப்படி எனக்கு தெரியாமல் போகும்? நேரம் நன்றாக இருந்தால் மனதில் ஏற்படும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டே இருக்கும். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கும்போது ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஒரு எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் சிவம் என்ற ஆத்மா. அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது, அதற்கும் ஒரு எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும் அதற்கும் ஒரு எல்லை உண்டு, கடந்து போக. ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கு எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்திருக்கின்றார். இந்த அடிப்படையில் அமைந்ததுதான் இயற்கை. அதன் படைப்பாயிருக்கும் மனிதர்களின் சுக துக்கங்களுக்கு கடவுள் ஒரு எல்லை வைக்க மாட்டாரா? ஆயிரம் நீ போராடினாலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையும் நீ கையாண்டால் நீ வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். பயப்படாமல் இரு, திகைக்காமல் இரு, பதறாமல் இரு. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் என் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் நிச்சயம் பறந்தோடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாயிருக்கும். என் பரிபூர்ண அருள் முழுவதுமே நான் உனக்கு கொடுப்பேன். எந்த பயமுமின்றி பதட்டமுமின்றி சிந்தனையோடு என்னுடைய நாமத்தைச் சொல். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, எப்போது தேவையோ, எது தேவையோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். அதற்கான சரியான காலம் நேரம் வரும் வரை நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவசரப்படுவதால் உன்னுடைய நிம்மதி மட்டும்தான் தொலையும். அவசரப்படாதே. நீ ஒரு பொக்கிஷம். உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைக்க சில காலமாகும். பொறுமையாக இருந்தால் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.